இப்ப திருப்பி உங்கள பார்க்கும்போது என்ன தோணும்னா, என்ன சரண்யா அப்படியே இருக்காங்களே இவங்க அப்படின்னு தோணும். இன்னும் அப்படியே இருக்காங்களே பார்க்கறதுக்கு.
அம்.
ஏன்னா இவங்கள பார்த்து நம்ம டென் இயர்ஸ் மேல ஆயிடுச்சு.
ஆமா. அ அப்படியே இருக்காங்களா? இல்ல. எனக்குள்ள நெறைய சேஞ்சஸ் இருக்கு.
தெரியாது.
ஆக்சுவலி நான் வந்து நார்மலி ஒரு பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது. சின்ன வயசுல இருந்து ஒரு குட்டி சைஸ் தான்.
ஆ.
ஸோ அது மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கு. அவ்வளோதான்.
<laughs>
பெருசா எதுவுமே அந்த சர்ஜரி அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. டான்ஸ் இருக்கு. அண்ட் இங்க வீட்ல வந்து எல்லாமே நாங்க தான் பண்றது. இங்க கூட ஒரு செகண்ட் கூட நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப வீட்ல பார்த்தா மார்னிங் ரெண்டு பேர் இருக்காங்க. குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ மார்னிங் பார்த்தா அ அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலு விடுறது. அதுக்கப்புறம் ஜிம் போயிடுவாங்க. திருப்பி வந்தா அ நம்ம இங்க சர்வெண்ட்ஸ் எதுவும் கிடையாது.
ம். ஓ ஓ!
நானும் அம்மாவும் சேர்ந்து தான் குக்கிங், கிளீனிங் எல்லாமே.
நீங்க தான் மேனேஜ் பண்றீங்க. ஓ!
ஸோ அது இருக்கு. அத ஃபினிஷ் பண்ணி எல்லாம் ஆகும்போது ஒரு மத்தியானம் ஆயிடும். அப்ப சாப்பிட்டு அ இன் பிட்வீன் அவங்க வந்துடுவாங்க. ஸ்கூலுக்கு போய் ஒரு டூ, டூ தேர்ட்டி அவங்க வந்துடுவாங்க. அவங்கள ரெடி பண்ணி அ சாப்பாடு குடுத்து தூங்க வைக்கிற டைம்ல எனக்கு ஸ்கூல் டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ற டைம் ஆயிடும்.
ஃபுல் பேக்டு இல்ல அப்படின்னா.
<laughs> ஸோ அது வந்து ஒரு செவன், செவன் தேர்ட்டி வரை போயிடும். அப்புறம் திருப்பி வந்தா சாப்பிடணும். இல்லைன்னா அ கொஞ்சம் ஹோம்வொர்க் அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஹஸ்பண்ட் கூட கொஞ்சம் டைம் பேசும். எப்பாவது டிவி பார்த்து ஆயிடுச்சு. அது இல்ல. அண்ட் ஒரு டென், டென் தேர்ட்டிக்குள்ள தூங்கிடுவாங்க.
சோ அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப
ஸோ மார்னிங் ஒரு five thirty to evening night ten thirty.
Ten thirty இதான் உங்களுடைய ரொட்டீன் இல்ல. உங்களுடைய உங்களுடைய டைம் டேபிள் இதுதான்.
<laughs> ஆமா.
<laughs> சோ அப்படி பேக்டா இருக்கிறதுனால வந்து நம்மளோட பாடி அதுக்கேத்த அடாப்ட் ஆகி நம்ம அதே அதே ஸ்ட்ரக்சர்ல மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. அண்ட் நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன். எல்லாமே சாப்பிட்டுடும். நான்வெஜ் சாப்பிடும். இல்லைன்னா எனக்கு பர்ட்டிகுலர் இது வேணும், அது வேணும் அந்த மாதிரி கிடையாது. கிடைக்கிறது எல்லாமே சாப்பிட்டுடும். ஆனா கண்ட்ரோல் தான் இரு இருக்கும்.
கண்ட்ரோல்.
பிளஸ் இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும் இல்லையா?
ஆ.